நம்மளே பிள்ளையை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கா கலெக்ஷனுக்கு போயிட்டு. இந்த நேரத்தில் இந்த குட்டி கம்மான்னு வேற கூப்பிட்டு பெண்ணா துட்டு வேற கேக்குதோ. பிள்ளைகளா வேற எல்லாத்தையும் போய் கேளுங்க. ஜெயத்துல் தாத்தட்ட பெண்ணா துட்டு அவ்வளோ நிறைய இல்லை, கொஞ்சம் தான் இது. முப்பது ரூபாய்க்குது. ஆளுக்கு பத்து பத்து ரூபாய் எடுத்துக்கோங்க. பத்து ரூபாய் செலவழிக்கணும்னா சீரழிச்சிட கூடாது துட்டே.
பத்து ரூபாயா? ஜெய்துங்கம்மா, நீங்க பேசாம அந்த பள்ளியாசல் உண்டியல் மூணு பள்ளியாசல பிரிச்சு பத்து பத்து ரூபாய் நேர்ந்து போட்டுருங்க. அப்ப மாதிரி ஜெய்துங்கம்மாக்கு நல்லா புத்தி வருதான்னு பார்ப்போம்.
டேய் திமிர் பிடிச்ச உமரே போடா. அந்த காலத்துல எல்லாம் வெறும் அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் தருவோம். யார் அதுக்கு மேல தந்தா? அஞ்சு ரூபாயே அதிகம். சும்மா ரெண்டு ரூபா நோட்டையும் ஒரு ரூபா நோட்டையும் தருவோம். ஆ தர்றோம் முப்பது ரூபாயே. இருபது ரூபா தான் தருவேன். அதான் அவன் ஓடிட்டான்ல, ஆளுக்கு பத்து ரூபா. ரூபாய் சுட்ட சீரழிக்காம உம்மாட்ட கொண்டு கொடுத்துருங்க பத்திரமா. ஆமா சேத்துங்கம்மா, நீங்க தர பத்து ரூபா தாஜ்மஹால் கட்டி ரூபாயை சீரழிச்சிட போறோம். தாங்க பத்து ரூபாயே. அதையே தராம எவ்வளவு பெச்சு. இந்தாங்கம்மா பிடிங்க இருபது ரூபாயே. அடி பிள்ளைய கூட்டிட்டு நம்ம கலெக்ஷன் போலான்னு பார்த்தா நமக்கு தான் செலவு அதிகமாகிடுமா. அம்மா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தா, அம்மா எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும். அடி பச்சை மட்டை எல்லாம் எங்கிட்ட தான் கேட்பா. அங்க தானே போறோம். உங்க மாமா மக்க மட்டையெல்லாம் கேளு ரெண்டாயிரம் ரூபாய் தாங்கன்னு. புடுங்கி விடு, புடுக்க தெரியலையே பச்சை மட்டைக்கு. யா காலையிலேயே வாரேன்னு சொன்னவளாடி இப்ப வாரா.
அட போங்க அபிக்குட்டி, இப்பெல்லாம் ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ்ஸை போட்டோமா, பசியாறணுமா, போய் தொழுவிட்டு வந்தோமா, அல்லான்னு வீட்டில் ரிலாக்ஸாக இருக்கணுமா, ரெஸ்ட் எடுக்கணுமான்னு தோணுது. எங்கே வீடு வீடாக போய் இன்ட்ரெஸ்டே இல்லை, வயசாயிட்டு போகலாங்க.
அடி என்னடி இப்பவுமே வயசாயிட்டு போலாங்கிறா. மா போ பார், இங்க பின்னாடி பாரு என்ன வருத்து வந்துகிட்டே இருக்கிறான்ட்டு. நீலாம் இப்பவுமே வயசாவிட்டுங்கிற. மா போமா போ.
மோடி பண்ணு, ஒரு ஒரு சாப்பாட்டை எடுத்து வைக்க முடியுதா? ஆ நம்மளையா போட்டு திங்க வேண்டியதாக இருக்குது. அப்படி அவளுக்கு வேண்டப்பட்ட ஆட்களை கண்டோன்னா மோடி பொண்ணுக்கு சிரிப்பா பாருங்க. காலையிலேருந்து மூஞ்ச மூணு ஊடு தள்ளி வச்சிருந்தா ஓ ஊன்னு இழுத்து நிற்கிறத பாருங்க முசிவட்டு.
என்னங்க அவங்க மாமி கழுவி கழுவி ஊத்துற மாதிரி தெரியுது உங்களை.
அடி எல்லாம் நீ சொன்ன டைலாக் தான் ஏற்கனவே. எல்லா பைத்தியம் மெண்டல் ஆஸ்பத்திரியில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது இங்க கூட இருக்கலாம், பேசாம இருந்துக்குருவோம்.
அடே அப்படியேப்பா
சிரிச்சுட்டா பொறுக்காதே. என்ன மாமி?
இல்லைண்ணா கறி ஆக்கிக்கிறா கறி பழைய ரப்பர் செருப்பு மாதிரி இருக்குது. கடிச்சு சவைச்சு திங்கிறப்ப ரப்பர் செருப்பு தோட்டுது. ஆ இது என்ன கோழையப்பம் இப்படியா கோழையப்பம் சொல்லுவோம்? கோழையப்பம் பழைய நியூஸ் பேப்பர் மாதிரி இருக்குது. இட்லியா இட்லி நாலு பேரை மண்டையா உடச்சிடலாம் பழைய பெரிய கல் மாதிரி இருக்குது.
மாமி அப்ப அதை வட்டலாப்போ.
ஆ, பெரிய ஒட்டலாப்பம் ஒட்டலாப்பம் அடுப்பங்கிற தட்டை கழுவுற ஸ்பாஞ்சோட கேடாயிடுது.
அப்படியா மாமி? சரி சரி, நான் பார்த்து பாது வீசம் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ஏன் நாச்சியமா இருக்குது? மிஷி விட்டு ஏசுனாலும் கட்டி கட்டி ஏற்று பேசுவா, என்ன அமைதியா பல்ல கட்டிக்கிட்டு திரும்புற?
என்ன அபிக்குட்டி, கேப்டன் கூல் ஆயிட்டில, கொஞ்சம் கூட கோபனா சிரிச்சுக்கிட்டே நிற்கிறியோ?
இல்லடி, அவ சொன்ன சில விஷயம் தான் என் மண்டக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது, அதான் சிரிப்பா வருது.
அது என்னதுங்கோ?
இல்ல, அவ சொன்னா பழைய ரப்பர் செருப்பு மாதிரி இது கறின்னு சொன்னா, கோழியை பார்த்தா பழைய நியூஸ் பேப்பர் மாதிரி இருக்குதுண்டோ, இட்லிய கல்லு மாதிரி இருக்குதுண்டோ, இன்னொன்னு எனக்கு கடைசியா சொன்னா வட்டலாப்பத்தை பழைய அடுப்பங்கரையை தொடச்ச ஸ்பாஞ்சு மாதிரி இதுன்னு சொன்னா.
ஆமா சொன்னோம், அதுக்கேன் சிரிக்கிறியோ?
இல்லடியே, அந்த டேஸ்ட் எல்லாம் இந்த கிழவிக்கு எப்படி தெரியும் தான் யோசிக்கிறேன். இவன் என்ன பழைய பேப்பரையும் பழைய பிஞ்ச செருப்பையும் ரப்பர் செருப்பையும் அடுப்பங்கரை துடைக்கிற பழைய ஸ்பாஞ்சையும் கல்லையும் கடிச்சா பார்த்தா எப்படி இவளுக்கு இந்த டேஸ்ட்லாம் தெரியும், அந்த டேஸ்ட் மாதிரி இருக்குதுன்னு சொல்றாவே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த கேள்வி தான் எனக்கு மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குதுடி.
நாங்க நீங்க சரியான நக்கல் பிடிச்ச மனசிக்கா. ஓ காதுல விழுந்துடாமே, திண்டாலும் திண்டிப்போ யாருக்குண்டா.
மம்மா சிவகம்மா கம்மா.
ஐ வா ஜெயிட்டுடா, என்ன மவளா இது?
ஆமா மம்மா சிவகம்மா, நீங்க ஒரு நாள் பார்த்தது இல்லைன்னா அதான் பிள்ளையே ஆசைப்பட்டா, பாக்கிறதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். மோதி பொண்ணு பெருநாள் அதுமா இங்க வந்து நிக்கிறாவே, சும்மா வந்து நிக்க மாட்டா வடி. இது என்ன எலி எலி புக்க எல்லாம் வெயில்ல காயுதே, சும்மா கடந்து காயாதே.
ஆ வரவங்களுக்குலாம் கொடுக்கலான்னு சவர்ச்சி கட்டி அங்கே போய் சவர்ச்சி காய்ச்சி சொன்னா சவர்ச்சியை காய்ச்சாம இருந்துட்டா.
ஆ இவ்வளோ வேலையை பார்த்து போட்டு சவசியம் காய்ச்ச வேண்டியதான், என் குறுக்கு முடிஞ்சு கையோட வந்துடும்.
ஆ இதுக்கான வேலை பார்க்கல, வேலை பட்டேன் வேலை பட்டேன் பட்டேன் அது பார்த்துட்டேன். அந்த காலத்துல எவ்வளோ வேலை பார்ப்போம். முன்னாடி எந்த சாவலும் வெளியே வாங்க மாட்டோம், எல்லாம் வீட்டில் தான் வேலை செய்வோம். அவ்வளோ வேலையை வீட்டில் தான் பார்ப்போம். அகல சகலம் இடியப்ப விசிற பரோட்டா சுடுறது இட்லி சுடுற கோழை யாப்பம் என்னென்ன ஒற்றை பணியும் எல்லாம் அழகழகாக சுடுவோம், எல்லாம் வீட்டில் தான் சுடுவோம். இப்போ பாரு அவ்வளோ ஆர்டர் கொடுத்து வாங்குற ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்னு முன்னாடி இவ்வளோ நான் பெத்தாளா இல்லை ஆர்டர் கொடுத்தாளான்னு தெரியலம்மா.
ஆ நம்ம ஏதாவது சொன்னால் மட்டும் ஆர்டர் கொடுத்துருவான்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் அந்த காலத்தை மாதிரி இருக்கிறேன்னா ஃபேன் அமர்த்தி போட்டு ஏசி அமர்த்தி போட்டு கைத்து கட்டில வெளியே போ மல்லாக மலர்ந்து விசிறியை வச்சு வீசிட்டு அல்லான்னு படுக்க வேண்டியதானே. நீங்கள் மட்டும் ஏசியை போட்டுக்கிட்டு நல்லா கிளு கிளுன்னு பெட்ரூம்ல தான் வந்து படுக்கிறிய பெட்டு மேலே.
அடி குட்டியா, உன் பேர் என்ன? என்னமோ ஆள் வராமல் பேர் வச்சாரால் முப்சு பப்சுண்டு. வா
பிள்ளை அடி புட்டிக்க மாட்டே கேளு. பூட்டிக்கம்மா எனக்கு பெண்ணா தொட்டு.
அதான் போட்டு வச்சிருந்தேன், இது பார்க்குறேன். ஆ அடியா, இந்த அஞ்சு ரூபா சில்லறை இருந்துச்சே இந்த மிஷின் கிட்ட, அதை போய் எடுத்துட்டு வா.
மாமி அதைத்தான் காலையிலேயே எடுத்து உங்க வட்டுவை பைக்குள்ள போட்டுக்கிட்டீல, அப்புறம் என்ன?
ஆ அடிக்கிஞ்சா இல்லை அஞ்சு ரூபா ப பத்து ரூபா செலவு பத்து பைசா வீணாக்கிடக்கூடாது என்ன?
ஆ சரி போட்டிக்கம்மா. இந்த பச்சை மட்டைக்கு ஒன்றும் கேட்கவும் தெரியாது. நம்ம கிட்ட தான் ரெண்டாயிரம் தான் மூவாயிரம் தானே அழுவும். இங்க வந்து ஆண்டு அஞ்சு ரூபாய் வாங்கிட்டு உட்காந்துக்கிது மாட்டி. இவ சரியான பிச்சைக்காரியை இப்ப பழகிட்டு இந்த கிழவி. அடியா இந்த உலக பிச்சைக்காரிய கிழவியை பத்தி ஊரு பிச்சைக்காரிக்கு தெரியாம போயிட்டு பாரு.
அபிக்குட்டி நீங்கள் வேற வார வழியில் குட்டி சொல்லலாம் துட்டு கேட்டுச்சு. நீங்களும் உங்கள் தோழி மாதிரி பத்து ரூபா தந்துடாதீங்கன்னுச்சு. யாருடின்னு கேட்டால் தெரியுது ஜெயித்தூனா. பத்திரமா வச்சுக்கோங்கன்னு பத்து ரூபா கொடுத்தாவான்.
அது சரி, மக்கரம் மக்கரம் குப்பாரா, அதான் அவ செஞ்சது அவளுக்கே. அழகாட்டியா காலரா எட்டனா ஒரு ரூபாலாம் பெரிய துட்டு. இப்போ ஒரு ரூபா கொடுத்தா யாரு வாங்குறா?
ஹலிமா மச்சி, உங்க மொபைல்ல எடுத்த செல்ஃபிலாம் எனக்கு அப்புறமா அனுப்பி விடு.
ஆ ஓகே மச்சி. காக்கா காக்கா என்னை கொஞ்சம் கொண்டு போய் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுடா.
ஹலிமா, உனக்கே அநியாயமா தெரியல. இப்போ உன்னை கொண்டு போய் விட்டா உன் மச்சி யாரி கொண்டு போய் விடுவா?
அட பாவி, இப்போ ரம்லா மச்சி நீ கொண்டு போய் பைக்கில் விட போற.
பின்ன பாவம் இல்லையா, அவளை யார் கொண்டு விடுறது? நீ வேணா போவேன் மூசா மச்சான் கூட பைக்ல.
ஓ அப்படி சொல்றியோ?
நான் பைக் ஸ்டார்ட் பண்றேன், நீ வரியா?
அடியா கழுத மட்டையிருவா. கல்யாணம் முடிஞ்ச முதல்ல ரொம்ப அழகா பைக்ல போவேன் குடியோடியே. ரொம்ப உழவுதான். ஏ ஒரு பேசிதான் வச்சுக்கிது என்ன அதுக்குள்ள பைக்ல போவோம் அதுல போவோம் மாடியே என்ன வருத்த இருக்கிறாள் இந்த காலத்து பிள்ளைகளுவோ. மணி நாங்கெல்லாம் அந்த காலத்துல கல்யாணம் முடிகிற வரைக்கும் மாப்பிள்ளை யாருண்டே தெரியாது. ஏன் கல்யாணம் முடிஞ்ச ராத்திரி தான் மாப்பிள்ளை யுவதா மாப்பிள்ளையாண்டே நாங்க பாத்துக்கிடுவோம். அது வரைக்கும் மாப்பிள்ளை யாருன்னு தெரியாது, யாரை பேசிக்கிதுன்னு தெரியாது, ஒன்னும் தெரியாது.
மாமி தெரிஞ்சுதான் கல்யாணமே முடிஞ்சிக்காது, மாமா எஸ்கேப் ஆயிருப்போம்.
ஏன்டி சொல்ல மாட்டா? உங்க மாமாக்கு அருமாந்த இந்த மாமி கிடைக்க கொடுத்து வச்சுக்கணுமே. ஆ அல்ல சொல்லுவியல அப்படி உழவா.
அதெல்லாம் ஓகே தான் மாமி, பார்த்து முடிக்கிறதே சுண்ணத்து தானே. பார்க்காமலே எப்படி ஓகே சொன்னீங்க நீங்கள்? நம்ப முடியலையே.
அடே அதெல்லாம் தானா அப்பெல்லாம் கேட்டா உங்களை மாதிரிலாம் இப்படி பாத்துக்கிட்டே இருக்க மாட்டாளோ. ஓ நீங்க கேட்கறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாயை முடிக்கிட்டு இருக்கிறமே அப்பெல்லாம் இருக்க மாட்டாளுவோ, செருப்பை கழட்டி அடிப்பாளுவோ. ஆஹா போட்டோ வேணுமா உனக்கு? அப்பெல்லாம் போட்டோ நேரில் ஒன்றும் பார்க்க முடியாது. வீட்டுல யாரை பேசிக்கிறதே தெரியாது. கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்குள்ள காலை மிதிச்சு உள்ள வாரப்பதான் தெரியும். அடியா இவ்வளோத்தான் பேசிக்குதா, அது வரைக்கும் காக்கா பேசிக்குதா தம்பியை பேசிக்குதா எவனை பேசிக்குதுன்னே தெரியாது போ. வைதா மாமி காமெடி பண்றோம்ல மச்சி. ஆமா வைதா மாமி சிரிப்பம் காட்டினா எல்லாம் சிரிச்சு உருண்டுட்டு தான் கிடக்கும். கொட்டல் அத்த பேரும் சிரிச்சு சிரிச்சு அந்த மாதிரி சிரிப்பம் காட்டுவேன்னு எல்லாரும் சொல்லுவாளுவோ.
ஆ அதெல்லாம் சூப்பர் தான். இப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆஹா அடி பேச்சோட பேச்சா சிரிப்பா கோமரி மட்டையில் கால மாட்டேழுவோ. பைக்ல ஏறி போறது பாக்குறியா? அடியா ஹலிமா அட சேம வந்து உன் தங்கச்சியை கூட்டிட்டு நீ போ, எங்க கொண்டு விடணுமோ விடு. இந்த பிள்ளை ரமலா, அடியா நீ ரமலாவா ரமலாவா? அடியே நீ போ, வாப்பாக்கு போன போடு, உன் வாப்பா வருவா வாப்பா கூட போ. இப்படிலாம் போக கூடாது, அழகா வைக்குதா.
சரி மாமி வாங்க வாங்க, ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போயிடுறேன்.
அடி இந்த செல்ஃபி குளுப்பி பல்பிலாம் எனக்கு ஒண்ணு மானா. போ நீ போய் போட்டோ எடுங்க, வேக மாட்டேன்.
சரி மச்சி வா, நாம போய் செல்ஃபி எடுப்போம்.
டியா நீங்களும் முத்தத்து பக்கமா இறங்குங்க. அடே பசங்களா நீங்களும் ஆம்பளை ஜான்ஸ் பக்கமா இறங்குங்க. ஆஹா விட்ட ஆட்களை பேயம் போய் தேடி ஆகிடுவாளுவோ. வைதா மாமி ஈத் முபாரக். அட சைத்தோனா ஈத் முபாரக், வா வா வா. பிள்ளை கம்மாக்கு ஈத் முபாரக் சொல்லு. ஈத் முபாரக் கம்மா. அடே மவளா, ஆ உன்னைய மாதிரி தான் இருக்கிற அசலு போ. வைதா மாமி கவனிச்சீலா?
ஏன்டியா கவனிக்க தான் செஞ்சேன், உன் ஜாட தான் இருக்கிறா. என்னங்க பீ மனசி அதையா கேக்குறேன்? ஹலிமா போறாவே அவங்க தம்பி மாவா, அவ கையில புதுசு செல்போன் ஜோரா மினுங்குதே, இது அது மாதிரி இருக்குதாங்க. அடி அத மாதிரியா? அதாங்க உங்க மவன் மெட்ராஸ்ல செல்லு போனு கடையில வாங்கினானே விலை கூடின போனு, ஆ அந்த போனை தான் குடுத்திப்பான் போல தெரியுது. அதான் அதை போ கையில வச்சுக்கிட்டு டிசைன் டிசைனா வாசல்ல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டீங்களா. அடியே அப்படியே அப்படியே நானும் இந்த மாசம் ஃபுல்லா ramalan ஃபுல்லா தேடினேன் அடி அவனோட ரூம்ல, எங்கனே கண்ணிலே தட்டுப்படலையே. இந்த பையன் எங்கன வச்சுனானே தெரியல, நான் கூட வாங்கையில போல இதுன்னு நினைச்சுக்கிட்டேன்டியே. அப்படியே அந்த போன் தானே நல்லா பாத்தியா? என்னங்க பாத்தியா? நான் முன்னாடி பார்த்தப்போ பின்பக்கம் அவ போன் நீல கலர்ல இருந்துச்சு. இப்போ ஒரு மாதிரியா ஆப்பிள் படம்லாம் போட்டுல இருக்குது. ஆப்பிள் படம் போட்டா விலை கூடது, அதுவும் கடிச்ச ஆப்பிள் இருந்துச்சுன்னா ரொம்ப விலை கூடதுன்னு சொன்னோம். அது என்ன மோதி கொண்ட சனியா, கடிச்ச ஆப்பிளா இருந்தா விலை கூட, இல்ல முழு ஆப்பிள் தானே விலை கூட, கடிச்ச ஆப்பிள் எவனாவது வாங்குவானா? அட இன்னங்க பேய மனசி, அது கடிச்ச ஆப்பிள் ஆப்பிள் பழத்தையே தூக்கி ஒட்ட போறேன். அது ஆப்பிள்னு பெரிய கம்பெனி, வெளிநாட்டுல இருக்குதான், வேற கிரகத்துல தயாரிச்சு வர்றது, அதனால ரொம்ப விலை அதிகம்னு சொன்னோம். உங்க மவன்ட சம்பளம் ஃபுல்லா அதுக்கே பிடிக்குமே. டியா அதான் வந்ததுல இருந்து ரூபாயே தராம கிடக்குறானோ, ஃபுல்லதையும் அவளுக்கே வாங்கி கொடுத்துட்டான் போல இருக்குது. மாட்டு பையன் பாத்துக்கிட்டீங்களா இப்பமே இந்த கதையே இது. ஆண்டியா இரி, நான் அம்மா காரி அமிதாட்ட ஆடி பறிச்சு வாங்கிடுறேன். இருக்குமா ஒரு லட்சம் இருக்குமா அந்த போனு? ஆ இருக்கு இருக்கும், ஒரு லட்ச ரூபா வாங்கி விட்டுருங்க அதான் சரி. என் பிள்ளைக்கு பேர் என்ன துட்டு கொடுக்க மாட்டீங்களா? ஆ கொடுக்குறேன். இரி, இந்த சுருக்கு பையில தான் கிடந்துச்சு, ஐம்பது ரூபா சில்லறை இருந்துச்சான்னு தெரியல, பாக்குறேன். ஒரு லட்ச ரூபா அளவுக்கு பெரிய தகவலா சொல்லிக்கிறோம், ஐம்பது ரூபாய்க்கு தான் சில்லறை இருக்கிறான்னு பாக்குறேன் பிஸ்னாடி. ஏங்க கிளம்ப மாட்டீங்களாங்க? மூணு தடவையும் பெண்ணா தொழு தொழில் வச்சு முடிச்ச போறோம், யார மூஞ்ச பார்க்க போய் நிக்க போறியாங்க?
சச்ச சச்ச ச மவத்தொலை உன் தொலை தாங்க முடியல. கொண்டு விடுங்கிற அவளை கொண்டு அங்கே விட்டுட்டு வர்றேன். அதுக்கேல திருப்பி குளிச்சு கிழிச்சு நான் ரெடியாக வேணாமா?
மாடி இந்த மனுஷன் தான் பொம்பளை தோத்தா சோப்புல எழுத்து தேயிற அளவுக்கு குளிச்சிட்டு கிடப்பாரு.
என்ன இப்போ பஸ்ஸார் எடுத்து வைக்கிறேன் என்ன?
நாங்க அப்படியே எடுத்து வச்சு எல்லாம் காஞ்சிட்டு கிடக்குதாங்க.
சாப்பிட்டு போகிறதுக்குள்ளே தொழுவ முடிஞ்சிடக்கூடாது.
அவ்வளோ அக்கறை இருக்கிற மனுஷன் நேரங்காலத்தோட எழும்பி ரெடி ஆகணும். கடந்து தூங்கு தூக்கம் தூங்கிட்டு கடைசி நேரத்துல அடிச்சு புடிச்சு குளிய குளின்னு மணிக்கணக்கா குளிச்சு கை காலுக்கு கழுத்துக்கு மூக்குக்கு வாய்க்குன்னு அவ்வளோத்துக்கு பவுடர் அடிச்சுட்டு போறதுக்குள்ள அங்க லப்ப சலாம் வாங்கிட்டு ஏஞ்சி வீட்டுக்கே போயிருவோம்.
அடச்சே சே சே எப்பா பார்த்தாலும் என்னத்தையா சொல்லிக்கிட்டு.
அவர் மூணு ஈத்த பழத்தை தின்னுட்டு கிளம்பி போய் தொழுவிட்டு வாங்க. நல்ல நாள் பொழுதுக்கு வேற ஒரு சட்டையை போட மாட்டியலாங்க, இதே ட்ரெஸ்ஸோடய திருவியா.
இந்த அட்மின் புள்ள உங்களுக்கெல்லாம் கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டு விட்டிக்குது. எனக்கு மட்டும் நாதை பிடிச்ச சட்டை பேண்டையே போட்டு வச்சுக்குது. என்னத்தை மாற்றவும் மாட்டேங்குது என்னான்னு தெரில.
நீங்க நல்ல மனுஷனா ஒழுங்கா இருந்தா பரவாயில்ல. ஒரு நேரத்துக்கு ஒரு மனுஷனால இருக்கிறியா, உங்களுக்கு இந்த ட்ரெஸ் அதிகம் தான். போங்க.
ஆனால் அவளே கேள்வி கேட்டு அவளே பதில் சொல்லி திட்டிக்கிடுவா நம்மள.
நீங்க பேமெண்ட்ஸ டேபிள்ல தொப்பி இது, மறக்காம எடுத்துட்டு போங்க. கிட்ட கர்ச்சீப்பும் இது, எல்லாம் நாம தான் எடுத்து கொடுக்கணும்.
சரி சரி, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
வாய்க்கு வைக்கிறேன், அது வேணும் இது வேணும், நம்ம குறுக்க உடைக்க வேண்டியது. காலையிலேயே போய் இடியாப்பம் வாங்குவோன்னு கிடையாது. நேரங்காலத்தை லேட்டாக்கி போட்டது அங்கே இடியாப்பம் முடிஞ்சிரும். இவ போகிறதுக்குள்ளே விடிஞ்சு விளக்கேத்தி போயிடும். நாம தான் அங்கேயும் போய் சாவணும் போல இது வாங்கிட்டு வரத்துக்கு. சாரி, நம்ம தக்பீர் சொல்லிக்கிட்டே மூஞ்ச அந்த ஃபேஸ் வாஷை எங்கே வச்சான்னு வேற தெரியல. போட்டு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கழுவுவோம். நம்மளும் கொஞ்சம் அழகா இருந்தால் தப்பில்லை. பார்க்கறதுக்கு பொண்ணோட அம்மா லட்சணமாக அழகா இருக்கிறோன்னு சொன்னால் அழகாத்தான் இருக்கும். எங்கன கிடக்குதுன்னு தெரியல, பார்த்து தேய்ப்போம். உங்களுக்கு இந்த மாதிரி காம்போ ஆஃபரில் ஃப்ரீ டெலிவரியாக வேணும்டா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்களும் ஆர்கானிக் சாமான்லாம் போட்டு அழகாக விற்குங்க. எந்த கெமிக்கலும் இல்லையா, நல்ல சாமான் தான் விற்கிறாளோ, அழகா ரிசல்ட் வந்துச்சு நிறைய பேர் சொல்கிறோம். அந்த வீடியோலாம் ஷார்ட்ஸில் போட்டுட்டு இருக்கிறோம், பாருங்க மறக்காம. என்ன எப்பவும் போல் வீடியோ லைக் பண்ணுங்க. அப்போ தான் வீடியோ பிடிச்சிக்குதா இல்லையான்னு தெரியும். நிறைய லைக் வந்தாதான் அடுத்த வீடியோ நம்ம இந்த மாதிரி வேகமாக போட்டோமே அதை மாதிரி வேகமாக போட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு மறக்காமல் நீங்கள் போட வேண்டியது லைக்கு. அதை மாதிரி ஜனநாயக கடமையை போய் ஆத்திருங்க. தேலை ஆத்திரியோ பாலை ஆத்திரியோ, வெள்ளிக்கிழமை போய் ஓட்டை போட்டு உங்கள் ஜனநாயக கடமையை ஆத்திருங்க. என்னம்மா, போயிட்டு வாரோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.